இங்க பாரு மேனகா, நம்மள பிரிக்க இங்க ஒரு கூட்டமே அலைஞ்சிட்டு இருக்கு, உனக்கு தெரியுமா? என்னக்கா சொல்றீங்க? ஒரு கூட்டமா? யாரக்கா? அது வந்து சொல்லுங்கக்கா. இங்க பாரு மேனகா, நம்ம ரெண்டு பேரும் உடன்பிறவா சகோதரிய போல ஒற்றுமையா இருக்கிறது ஊர்ல இருக்கப்பட்ட யாருக்குமே பிடிக்கல. அதுவும் முக்கியமா நம்ம தெருவுல இருக்கிறாங்கல்ல சில பேரு, அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல பாத்தியா. அதனால நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். எதுக்கக்கா? அதான் சொன்னேன் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறது யாருக்கும் பிடிக்கலன்னு. நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கக்கு நிறைய பேர் திட்டம் போடுவாங்க. இந்த திட்டத்தை எல்லாம் நீ காது கொடுத்து கேட்காத.
ஆமா ஆமா, இவங்க போடி திட்டத்தோடயே நாங்க திட்டம் போட போறோம். மூஞ்சிய முகரக்கிட்டையும் பாரா. நாலு வீட்டுல போய் வாசில கூட்டம் குழம்பு வாங்கி தின்னவளுக்கு மூஞ்சிய பாரு. வாசில வாங்கி தின்னவளுக்கு இவ்வளவு திமிரு இருந்தா வீட்டு வேலையில நாங்களே பார்த்து வீட்டு வேலைய எல்லாத்தையும் நாங்க கஷ்டப்பட்டு எடுத்து செய்து சாப்பிடிய எங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். ஆமா, இவ்வளவு ரெண்டு பேரும் உடன்பிறவா சகோதரிகள். இவ்வளவு பிரிக்கக்கு நாங்க திட்டம் போடியம்மா. எங்களுக்கு வேற வேலை இல்ல. இவங்கள போல வேலை வெட்டி இல்லாம இருந்தா அடுத்த வீட்டு பிரச்சனைய பக்கத்து வீட்டு பிரச்சனை என்னன்னு பாக்கலாம். எங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லாமல இருக்கும்? திமிரு பிடிச்சவா பேசிய பேச பாரு. திட்டம் போடியம்மா திட்டம். அவ அவளுக்கு வாய்க்கு வந்த போல தானே பேசுவா. அவளுக்கு பேச்செல்லாம் இவ கேட்டுட்டு இருக்கா, கேட்டுட்டு இருக்கா. இவ சொல்லணும் முதல்ல.
இங்க பாரு மேனகா, அதுவும் உன் பக்கத்துல நிக்கிறாங்கல்ல நளினி அக்கா, அவங்க எல்லாம் எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா? நம்மள பிரிச்சு வைக்க என்ன திட்டம்னாலும் போடுவாங்க. அதனால உன்கிட்ட என்ன பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி தந்தாங்கல்ல, நீ அதெல்லாம் கண்டுக்காதேனா.
அடியே நாலு முடி, உன்னை பத்தி எல்லாம் இவகிட்ட எனக்கு சொல்லி கொடுக்க எனக்கு வேற வேலை இல்ல பத்தியா? உன்னை பத்தி உண்மை சொன்னா உனக்கு கோவம் வருதோ?
இங்க பாத்தியா மேனகா, நளினி அக்கா எப்படி என்கிட்ட சண்டைக்கு வராங்கன்னு.
எம்மாடி, நான் ஒன்னும் உன்கிட்ட சண்டைக்கு வரல.
மேனகா, இந்த அக்கா பேசிய பேச்செல்லாம் கேட்காத.
ஆமாமா மேனகா, என் பேச்செல்லாம் கேட்காத. இவ பேச்ச கேட்டுட்டு இரு. இவ பேச்ச கேட்டுட்டு இருந்து நல்லா உருப்படுவ.
எக்கா, இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னா சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப நான் யாரு பேச்ச கேக்குறது?
இங்க பாரு மேனகா, உனக்கு இப்போ உள்ள நிலைமை நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல.
ஆமாக்கா, என் நிலைமை இப்ப கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. பாத்தீங்களாக்கா, கயிறு வச்சு எப்படி இறுக்கமா கட்டி வச்சிருக்காங்கன்னு.
கயிறு வச்சு வீட்டுக்குள்ளே உன்னை இப்படி இருக்க கட்டி வச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் யாரு?
நான் தான்க்கா காரணம்.
நீ தான் காரணம். உன்னை தூண்டி விட்டா நாலு படி ஆனா இருக்கா இல்ல, அவளும் தான் காரணம்.
இங்க பாருங்க நல்லக்கா, என்ன பத்தி பேச பேச்செல்லாம் விட்டுருங்க.
ஆமா, உன்னை பத்தி பேசக்கே நான் புக்கா எழுதி வச்சிருக்கேன். நானே உன்னை பத்தி சொல்லாம இருந்தாலே நம்ம ஊர்ல உள்ள எல்லாருக்குமே உன்னை பத்தி தெரியும், நீ எப்படிப்பட்டவன்னு. அதனால தானே உன்கிட்ட யாருமே சங்காத்தமே வச்சிக்க மாட்டாங்க, பேசுவாங்க யாராவது.
ஆமா ஆமா, அப்படியே நீங்க ரொம்ப நல்லவங்க இல்ல.
இந்த பார்ட்டி, நான் உன்கிட்ட சர்டிபிகேட் ஒண்ணு கேட்கல, நான் நல்லவளா கெட்டவளான்னு.
இப்படியே குடும்பத்தை பிரிச்சு வச்சு இருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியா?
நீங்க மனுஷனா நானும் மனுஷிதான்.
உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு கிடக்கு? இங்க பாரு மேனகா, நாலு முடி லேசுப்பட்டவ கிடையாது. அம்மா வீட்லயே இப்படி ஓரமா ஒரு சேர்ல உட்கார வச்சு கெட்டி வச்சிருக்காங்கன்னா அதுக்கு யாரு காரணம்? இந்த நாலு முடிதான். அவ பேச்ச கேட்கவே செய்யாத. உன்னை எல்லா பிரச்சனைக்கும் தூண்டி தூண்டி விடுறா. அவ நினைப்பா நம்ம சேர்ல கெட்டி வச்சிருக்கிறது நல்லதுன்னு, வேலை வேலைக்கு சாப்பாடு வரணும்.
ஆமாக்கா, அந்த அக்கா அப்படிதான் சொன்னாங்க. நம்ம ஜாலியா இப்படியே உட்கார்ந்துருக்கலாம், உங்க அம்மா வந்து இல்லட்டா உன் மைனிக்காரியாது நமக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு தருவாங்கன்னு, நம்ம எந்த வீட்டு வேலையும் பார்க்காம இப்படி ஜாலியா இதுலயே இருக்கலாம்னு சொன்னாங்க அக்கா.
இதாவது ஒரு பொழப்பா? நீ அது பரவாயில்ல, உங்க வீட்டுல இருக்க. அவளை பாரு, அடுத்த வீட்டுல இப்படி கட்டி போட்டு வச்சிருக்காங்களே, நமக்கு அசிங்கமா இல்லைன்னு அவளுக்கு கொஞ்சமா நினைப்பு இருக்கா இல்லையா? அவ மாமியாரே வந்து என்ன சொல்லிட்டு போனாங்க பாத்தியா? சொத்தை எல்லாத்தையும் வித்து தாரேன், இவளை இங்கே வச்சுக்கன்னு தானே சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவ மாமியாருக்கு இவளை பிடிக்கல, அவங்க வீட்டுல யாருக்குமே இவளை பிடிக்கல. அப்படிப்பட்ட ஆள் இல்ல. இவ சொல்ல எல்லாம் கேட்டுட்டு வாழ்க்கை நீ இழந்து நிக்காத. மாமியார்ட்ட பிரச்சனை, உன் சம்மந்தியார்ட்ட பிரச்சனை, மாப்பிள்ளைக்கு நீ சரியா சோத்த பொங்கு போட மாட்டேங்கிற. இப்படி அம்மா வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு எல்லா பிரச்சனையிலையும் தலையிட்டுட்டு கடைசியில சேர்ல இருக்கிறமே, இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த நாலு முடிதான். இப்போ வாயை திறந்த உடன்பிறவா சகோதரி உடன்பிறவா சகோதரின்னு சொல்லிட்டு இருக்காள. உடன்பிறவா சகோதரி என்ன, அவ உன்னை பத்தி என்ன நினைக்கணும்? நம்ம சகோதரி ஏதாவது தப்பு பண்ணா அதை சொல்லி எடுத்து புரிய வச்சு அவ நல்லபடியா மாமியார் வீட்டுல இருக்கணும் தானே நினைப்பா. ஆனா இவ இப்ப என்ன பண்ணிருக்கா? கூட இருந்துட்டே உனக்கு குழி பறிச்சிருக்கா. இவ உள்ளூர்காரி, இங்க எல்லாட்டையும் பிரச்சனை பண்ணிட்டு தில்லுமுள்ளு பண்ணிட்டு அடி வாங்கிட்டு இருக்கா. என்ன அடுத்த ஊர்ல கட்டி கொடுத்துருக்கு. அங்க இருந்து அம்மா வீட்டுல வந்தியா, நாலு நாள் இருந்தியா, மாமி வீட்டு போனியான்னு இப்படியே இருக்கணும். அப்படி இல்லாம இவ கூட சேர்ந்து ஊரை சுத்திட்டு பிரச்சனை எல்லாத்துலயும் தலையிட்டுட்டு இவளுக்கு சால்ரா போட்டுட்டு இவள உள்ள எல்லாட்டும் அடியும் மிதியும் வாங்கிட்டு கடைசியில இப்படி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கியே, உனக்கே நல்லா இருக்கா?
அல்ல இல்லக்கா, இப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான்க்கா இருக்கு.
பாரு மேனகா, உன் அம்மா காரிக்கும் உன் மைனிகாரிக்கும் கொஞ்ச நாளா ஒத்து போகல. அதுக்கப்புறம் உங்க அம்மா உன் மைனிகாரி நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, அதே போல உன் மைனிகாரி உங்க அம்மாவை நல்லா புரிஞ்சுக்கிட்டா. அதனாலதானே இப்ப மாமியாரும் மருமகனும் ஒருத்தர் கூட ஒத்துமையா இருக்கிறாங்க. உங்க வீட்டுக்கு ஒத்தைக்கு ஒரு மகா, உங்க அம்மா உன்னை செல்லம் தந்து வளர்த்துட்டாங்க. அத போல நல்லபடியா உன்னை பாத்துட்டாங்க. அது போலதானே உன் மைனிகாரிய நீ இங்க வந்து போயிட்டு இருக்கும்போது வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு இருந்தா சந்தோஷமா தானே வீட்டுக்கு அனுப்பி விடுவா. அதையெல்லாம் தக்க வச்சுக்காம சும்மா இவ கூட சேர்ந்துட்டு ஊரு பிரச்சனை உலக பிரச்சனை இப்படி சுத்திட்டு கிடைக்க. சரி, உன் மாமியாருக்கும் உனக்கும் ஒத்து போகல, ஒரு இடத்த கொடுத்து வீட்டை கட்டி போங்கன்னு தானே இங்க அனுப்பி விட்டாங்க. வீட்டை கட்டினியா பாலு காய்ச்சியா குடி போனியான்னு இல்லாம அந்த வேலையை விட்டுட்டு இவ கூட சேர்ந்துட்டு ஊரெல்லாம் சுத்திட்டு கிடைக்க. அடுத்த வீட்டு பிரச்சனை பக்கத்து வீட்டு பிரச்சனை எல்லாத்துலயும் தலையிடக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உன் வீட்டு பிரச்சனைன்னு நான் வந்து தலையிட்டா நீ பேசாமல இருப்ப?
ஆஹா, இந்த நளினி அக்கா மேனகாவுக்கு என்ன ஸ்க்ரூ கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும்.
மேனகா, வாய் மூடுடி. சும்மா மேனகா மேனகான்னு அவளா திருந்தணும் கூட நினைச்சா கூட நீ திருந்த விட மாட்டியே. இங்க பாரு மேனகா, நீ ஒண்ணும் சின்ன பிள்ளை இல்ல, உனக்கு எல்லா விஷயமும் புரியும். இவளுக்கு வீட்ல வேலை செய்யக்கு வழி எடுத்து திரியானா, நீ அது போல இருக்கலாமா? நம்ம தெருல இவள விட்டா வேற ஆட்களே இல்லையா? அவங்கள எல்லாம் பார்த்தாவது நீ கொஞ்சமா திருந்தலாம் இல்ல?
இங்க பாருங்க நல்லியக்கா, சும்மா என் மேலே பழிய போட்டுட்டு இருக்காதீங்க. இதுக்கு முன்னாடி மேனகாவுக்கு அம்மா அவளை வீடை விட்டு துரத்துனாங்க இல்ல, அப்ப நான் தான் மேனகாவுக்கு அட்வைஸ் பண்ணேன், உங்க அம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளுன்னு. உங்களுக்கு தெரியுமா? ஆமாக்கா, இந்த சுபத்ரா அக்கா தான் எங்க அம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க சொன்னாங்க.
எதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லிருப்பா? தெருவில் உள்ள யாரும் இவளுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்கல. நீ உன் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டானா, அப்புறம் நீ சாப்பிட்ட சாப்பாட்டுல அவளுக்கும் கொஞ்சம் பங்கு கொடுப்ப இல்ல?
ஆமாக்கா, எப்படி நீங்க கரெக்டா சொல்றீங்க? இந்த சுபத்ராக்கா என்கிட்ட அப்படிதான் சொன்னாங்க. நீ மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ள போனேன்னா நீ சாப்பிட்டே சாப்பாட்டுல எனக்கும் கொஞ்சம் பங்கு தரணும்னு சொன்னாங்க.
பாத்தியா பாத்தியா அவ புத்திய எப்படி போயிருக்க அவ புத்தி. இங்க பாரு மேனகா, இவ தான் ஒரு வேலையும் செய்யக்கு துப்பு இல்ல. நீ அதே போல உட்கார்ந்துட்டு இருந்து உன் வாழ்க்கைய கெடுத்துறாத. உனக்கு வீட்டு வேலை செய்ய கஷ்டமா இருந்துச்சுன்னா உங்க வீட்டுல ஒரு வேலைக்காரி வச்சுக்க வேண்டியதானே?
ஆமா ஆமா, அப்படியே வேலைக்காரிய வீட்டுக்காரிய ஆக்கலாம்னு பாத்துட்டு இருக்கீங்களோ?
வாய மூடுடி, பேசிய பேச்ச பாரு. வயசுக்கு ஏத்த போல பேசிய நீ. உடன்பிறவா சகோதரி சகோதரன் சொல்லி சொல்லி இவ வாழ்க்கை கெட்டு போனதுக்கு பாதிக்கும் காரணம் நீதாண்டி. 2 நாளைக்கு முன்னாடி இவகிட்ட என்ன சொல்லிருக்க? நல்லியக்கா வீட்ல நிறைய நாட்டுக்கோழி கிடக்கு, புடிச்சிட்டு வந்து சூப் வச்சு குடுப்பனா. எவ்வளவு திமிரு இருந்தா நீ அப்படி சொல்லிருப்ப. நீ என் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சிருந்த பாத்துக்க, அந்த நேரமே உன் காலை உடைச்சிருப்பேன். சூப்பு வச்சு குடிப்பாளா இல்ல சூப்பு இல்ல வேலை செய்ய துப்பு இல்ல, அடுத்த வீட்டுல உள்ள கோழிய பிடிச்சு சூப் வச்சு குடிக்க போறாளாம். நீ கோழி பிடிக்கிறதோட நாங்க வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்கணும். இங்க பாரு மேனகா, உன்கிட்ட சொல்றதெல்லாம் நான் சொல்லிட்டேன். போன மாசம் நான் இவளை பத்தி உன்கிட்ட சொன்னேன் இல்ல? ஆனா நீ என் பேச்ச கேட்டுக்காம இவ கூட சேர்ந்து ஊரை சுத்திட்டு கிடைக்க. பாத்தியா அவ எந்த நிலைமைக்கு ஒன்னு ஆக்கி விட்டுருக்கான்னு. இனிமேலாவது எல்லாரையும் பத்தி புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா வாழ பாரு.
ஏக்கா, என் கண்ணை திறந்துட்டீங்கக்கா, என் கண்ணை திறந்துட்டீங்க. நளினி அக்கா, இந்த கயிறு அவுத்து விடுங்கக்கா.
எதுக்குமா தப்பிச்சுடுவாடக்கா?
இல்லவே இல்லக்கா, இல்லை இல்லை இல்லை.
வீட்டுக்குள்ள யாரோ வர சவுண்ட் கேக்குது. எத்த வாமக்கா ரேவதி, நல்லா இருக்கியா? வாங்க தம்பி உட்காருங்க.
ஐயோ அக்கா பரவாயில்ல, நீங்களும் உட்காருங்க.
அட நீங்க உட்காருங்க தம்பி. எங்க நீங்களே கொடுங்க.
பரவாயில்ல கல்பனா, நீயே கொடு.
வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுப்போம்.
அதுவும் சரிதான்.
உட்காரு மக்கா. எத்த முதல்ல இந்த பத்திரிக்கையை வாங்கிருங்க. என்ன மக்கா திடீர்னு?
அம்மா அன்னைக்கே சொல்லியிருந்தேன்ல, நாங்க புது வீடு வாங்க போறோம்னு.
அட ஆமா, வீடு வாங்கிட்டீங்க மக்கா?
ஆமாம்மா, வீடு வாங்கிட்டோம். அடுத்த வாரம் பால் கைப்பு வச்சிருக்கோம். அதான் முதல் பத்திரிக்கையை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
என்ன மக்கா, எனக்கு முதல் பத்திரிக்கைன்னு சொல்ற? உன் சொந்தக்காரங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் எனக்கு தர வேண்டியதானே? எத்த, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்களுக்கு உங்களுக்கு தான் முதல் பத்திரிக்கை வைக்கணும்னு ஆசை, அதனால தான் முதல்ல இங்க வந்தோம். தாத்தா, வாங்கிட்டுங்க. மருமோளே, நீ வாங்கு.
எத்த, என்னத்த எப்படி சொல்றீங்க? வீட்டுக்கு பெரியவங்க நீங்க தானே, நீங்களே வாங்கிடுங்க.
அதான் அப்படி இல்ல மருமோளே, வீடு பால் கைப்புன்னு பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கியா, நான் வாங்கினா சரியா இருக்கா, நீ வாங்கு.
ஏத்த, இன்னும் பழைய காலத்திலே இருந்துட்டு இருக்காதீங்க. வீட்டுக்கு பெரியவங்க நீங்க தான், நீங்க தான் வாங்கணும். முதல்ல நீங்க வாங்குங்க.
ஆமா சிவகாமி பாட்டி, என்னத்த பேசிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்க ஆசையோட கொண்டு வந்திருக்காங்க, நீங்க வாங்குங்க உங்க கையால. அப்படியே சொல்லி சுமதி. ஆமா, ஆசையோட கொண்டு வந்த பத்திரிக்கை நீங்க உங்க கையால வாங்கி பிள்ளைங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. <laughs> சரி, நீங்க சொன்னால நானே வாங்கிடுவேன். அத்தை, கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட எங்க வீட்டு பால் காய்ப்புக்கு வரணும்.
ஆமாம்மா, அண்ணங்கிட்டே சொல்றீங்க.
ஆ சரி மக்கா, நான் சொல்றேன்.
மைனி கண்டிப்பா பால் காய்ப்புக்கு வரணும். கண்டிப்பா வருவேன் கொழுந்தனாரா.
சின்ன பொண்ணக்கா கண்டிப்பா வரணும். அத்தானுங்க நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன்.
சரி கல்பனா.
இங்க ரெண்டு பேரும் குடும்பம் குழந்தையோட நல்லா இருக்கணுமாக்கா. எத்த, இதையும் வாங்கிடுங்க. உங்க எல்லாருக்கும் நான் புது துணி வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுக்கு மக்கா இதெல்லாம்? பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கேன். சரி, எங்க எல்லாருக்கும் துணிமணியா எடுத்துட்டு வரணும். பாருங்க அத்தை, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு வாங்கி தரணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனாலதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க வாங்கிடுங்க. கல்பனா பரவாயில்ல. ஆ சரி மக்கா.